அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 248 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 927 52. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 927 நோட் பண்ணிக்கிறோம். 927. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 245 ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 607 60. இதில் முதலுக்கு நம்பர் 607 நோட் பண்ணிக்கிறோம். 607. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 478 ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 478 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 118 544. இதில் முதல் கிராம் நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 866 எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 866 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 214 768. இதில் முதலுக்கு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 092 ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 092 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 228 16. இதில் முதலுக்கு நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 132 ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 132 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 327 336. இதில் முதலுக்கு நம்பர் 327 நோட் பண்ணிக்கிறோம். 327. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது 299. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 299 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 741 52. இதில் முதலுக்கு நம்பர் 741 நோட் பண்ணிக்கிறோம். 741. ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 137. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 137 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 339 76. இதில் முதலுக்கு நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 339. அடுத்து பார்த்தீங்கன்னா 484 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 120 0 32. இதில் முதலுக்கு நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 600 0 பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 600 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
600 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 148 800. இதில் முதல் கிரம் நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 168. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. 168 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 416 64. இதில் முதல் கிரம் நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 612. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 612 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 151 776. இதில் முதல் கிரம் நம்பர் 151 நோட் பண்ணிக்கிறோம். 151. அடுத்து பார்த்தீங்கன்னா 282 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 699 36. இதில் முதல் கிரம் நம்பர் 699 நோட் பண்ணிக்கிறோம். 699. அடுத்து பார்த்தீங்கன்னா 480 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 119 040. இதில் முதல் கிரம் நம்பர் 119 நோட் பண்ணிக்கிறோம். 119. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 398. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 398 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 987 04. இதில் முதல் கிரம் நம்பர் 987 நோட் பண்ணிக்கிறோம். 987. ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 997. ஒன்பதாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. 997 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 247 256. இதில் முதல் கிரம் நம்பர் அதாவது 247 நோட் பண்ணிக்கிறோம். 247. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 876. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 876 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணோம்னா 217 248. இதில் முதல் கிரம் நம்பர் 217 நோட் பண்ணிக்கிறோம். 217. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 16/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 17ஆம் தேதி வின்வின் 809வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்கறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து 5 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து 42 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டுலேருந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டுலேருந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரம் நண்பா. மூணாம் நம்பர் சி போர்டுலேருந்து 35 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 3 நாள் ஆச்சு.
நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, இன்னொரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சுன்னா 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு எட்டாம் நம்பர், பி போர்டு ஏழாம் நம்பர், சி போர்டு ஆறாம் நம்பர். பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று பார்த்தோம்னா 997ன்னு கொடுத்துருந்தாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்துருந்து அதை அப்படியே தூக்கி இன்றைக்கி பி போர்டில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் தொடர்ந்து வச்சுட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், நேற்று இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 480 80 எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்துருது, இதில் சி போர்டில் கொடுத்துருக்காங்க. 168 ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து இது ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. இன்றைக்கும் இதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. மறுபடியும் நான் ஒவ்வொரு டைம் சொல்லுவோம், அதாவது எப்போ பார்த்தாலும் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்தால் நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் எட்டாம் நம்பர் 12 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இது மூணுமே பார்த்தோம்னா இன்னும் 2 நாள் இல்லை 3 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். ஏ போர்டில் எட்டாம் நம்பரில் பார்த்தீங்கன்னா 12 நாள் கழிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 நாள் கழிச்சு இன்றைக்கி ஏழாம் நம்பர் பி போர்டிலேருந்து 13 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். அதாவது இன்றைக்கி ஆறாம் நம்பர் சி போர்டில் வின்னிங் கொடுத்துருக்காங்க. 8 7 6 இன்றைக்கி 3 நம்பருமே வென்னிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், 0 இந்த 3 நம்பர்ல முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.